இந்த பாதாள கோட்டை ஆளக்கூடிய மாயாசூரனுக்கு தம்பியாக அனலாசூரன் என்று ஒரு குகைக்குள்ளே இரண்டு சிங்கமாக வாழ்ந்து வருகின்றோம். அப்படி இருக்க எங்களுக்கு நிகர் இந்த உலகத்துல யாருமே கிடையவே கிடையாது.
ஏய் மாட்டாரு டேய், இப்பதான் மாடு சாணிக்கு வருது. அப்படியே பிடிச்சி அமுக்கு அப்படியே மாட்டேன். போடு போடு. உட்காருங்க. ஏன் அவ்வளவு நீங்க சூடாக்குறீங்க? உட்காருங்க. ஏன் அவ்வளவு நீங்க சூடாக்குறீங்க? உட்காருங்க ஐயா. என்ன ரத்த கொதி பண்ண உட்காருங்க. ரத்த கொதிப்பு, ரத்த கொதிப்பு, ரத்த கொதிப்பு. உட்காருங்க ஐயா.
ஏய்!
ஆளப்பா டேய், நல்லா நாகரிகத்தா வாட்டுறான்.
யார் நாலு
உட்காருங்க. ஏன் இந்த உட்காரு? பீரல் துணி மாட்டேங்குது பாரு.
எங்க மாட்டீங்க? காட்டு பார்க்கலாம். டேய், இது என்ன சபை?
ஏய், மக்கள் சபை.
மக்கள் சபை. இந்த மக்கள் சபையிலே எனக்கு மனிதர் வரக்கூடியவன் என்னோட காலதாமதம்.
நானே வரல, உன்னை யார் வர சொன்னேன்?
ஆடாங்க.
போடு. சனி பிடிச்சோன்னு அவர் நம்மளாண்ட வேலை செய்யறாரா, நம்ம அவராண்ட வேலை செய்யறோமா?
ஆ
நம்ம தானே முன்ன வரணும், கஷ்டமாலாம் நம்ம
என்ன வேலை செய்யற?
நம்ம நம்ம தான் முன்ன வரணுமா?
தானே முன்ன வரணும். என்ன பின்ன கேளுங்க.
ஆ காலதாமதம் கேக்குறியா?
ஆமா சொல்லு.
ஏன் பொண்டாட்டி பேரு தார, அவன் போட்டா சோற,
எவன்டா கேட்டான்? ஆ
உனக்கு என்னாச்சு?
அதுல ஊத்துனா மாற, சாப்பிட்டு கட்டின ஏற, என்னன்னு பார்க்க பார்த்தா கோர, என்னன்னு பார்க்க பார்த்தா மோர.
அப்படியா? ஆ அங்கனாச்சு?
நான்
போடா போடா போடா.
போடா
ஏய் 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 சரி ஏய் ஏய் ஏய்
நான் வாங்கிக்கிறேன்.
ஏய் ஏய் கஷ்டமாலாம்.
ஆ காலதாமதம்.
அவர் என்ன கேட்டாரு? என்னடா ஒரு காலத்தாம கேட்கறாரு. ஒரு கதை ஒண்ணு சொல்றான்னா தார கோர மோரங்கிறான். இது வாடா கதை. ஆளை பாரா, நல்லா இந்திக்கார பானிபூரி விற்கல. டேய் போட போட தனி கதை ஒண்ணு சொல்றான்னா தார கோர மோரங்க.
டேய் டேய் உன்னதான்டா. டேய் என்ன பார்த்து பேசுறா?
சொல்லுங்க. என்ன கேட்கணும்? அவனை போய் கேட்கறீங்க, என்ன கேட்கக்கூடாது?
டேய் டேய் உனக்கு என்னடா
கேளுங்க.
ஏ என்னடா கூப்பிட்டீங்களா என்ன?
காலதாமதம்? உன்னை யாரா கூப்பிட்டு யாரா கூப்பிட்டு போடா.
உட்காந்தாண்டா.
ஏய்
ஆடாங்க
போட உள்ள போட உள்ள.
உட்காந்து.
மணி அஞ்சு மணி வெளியே வர சனினா போட உள்ள. ஆளை பண்ண இந்திக்காரன் சட்டிங்க செய்யல.
டேய் என்ன பார்த்து பேசுறா?
என் கடை கேட்கக்கூடாது.
டேய் உனக்கு என்ன காலதாமதம்?
சொல்லுங்க. நீங்க யாரு கேட்கணும்?
நான் கேட்கணும்,
சாயில சாயில யாரு பதில் சொல்லணும்?
நீ சொல்லணும்.
கேளுங்க. நீங்க ஆற கோர மோர நீங்க இதுவாடா ஒரு கதை.
டேய் டேய் ஏய் எங்க பார்த்து பேசுறா?
போட உள்ள.
டேய் உனக்கு என்ன காலதாமதம்?
சொல்லுங்க. நீங்க யாரு கேட்கணும்?
நான் கேட்கணும், நீ சொல்லணும்.
யாரு பதில் சொல்லணும்? கேளுங்க.
டேய் டேய்
தார கோர மோர
என்ன பார்த்து பேசுறா?
வெளியே வர. டேய்
டேய் உனக்கு என்னடா காலதாமதம்?
கேளுங்க. யாரு கேட்கணும்?
நான் கேட்கணும், நீ சொல்லணும்.
யாரு பதில் சொல்லணும்? கேளுங்க.
ஆடாங்க
உட்கார். என் கதைக்கு போடுவேன்.
என்னாச்சு?
என் கதை தான் ஊரே காரி முடியும்.
ஏன்டா பாரு?
அடப்பாங்க.
ஆ
நான் டேய் ஆய் முடியா. நான் ஊர்ல ஒரு தம்ட்டம் மாதிரி தம்ட்டம் மாதிரி ஒரு பொறிக்கு மாதிரி கேள்றா கேப் மாதிரி என்ன சொல்லிங்கிறேன்.
ஆ ஏன் யார சொல்ற? சொல்லு அப்படி.
நான் ஊரு ஊர நான் ஊர் சுத்திக்கிறேன். நான் ஆ எங்க அப்பாவை கூப்பிட்டு பைய பையன் ஊர் சுத்தி வரிய நாலு பேர் நாலு விதம் பேசுறாங்க.
ஏன் ஆ ஏன் ஆ பேசுவாங்க.
என்னால ஊர்ல தலைக்கால முடியல, உனக்கு ஒரு கல்யாணத்தை ஒண்ணு பண்ணாதான் நீ சரிப்பட்டு வருவ அப்படின்னு எங்க அப்பா சொன்னாரு.
ஆ நல்ல விஷயம் தானே. ஆ
சரி நான் தான் யார் பற்றியுமே கேட்க மாட்டேன்னு.
ஆமா
சரி அப்பா பற்றி கேட்கலாம்னு சொல்லிட்டு உங்க சௌகரியம் போல செய்யுங்கப்பான்னு சொன்னேன்.
என்ன பண்ண? ஆ
ஓனாரு தேடினாரு. மானாமதி பக்கத்துல ஒரு பொண்ணு ஒண்ணு பார்த்தாரு.
உனக்கு?
ஆ பொண்ணுக்கு என்ன பூச்சி போச்சு, எனக்கு பொண்ணு பூச்சி போச்சு.
ஆ அப்படியா?
ரெண்டு பேரும் கல்யாணம் கல்யாணம் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கணும்.
ஆ மாமா வீட்டுக்கு போனா வெளி போனா என்னடா என்னாச்சு?
கல்யாணம் பண்ண எங்க இருக்கணும்? என்னத்துக்கு? ஆடா போங்க, உங்க கடை சொல்றது நான் எங்க மாமியார் வீட்டு வாசல்ல நான் காலத்து வச்சுதான் எங்க மாமியார் சூத்துல துணியே கிடையாது.
வெச்ச உடனே ஆடா துணி இல்லாம என்ன பண்ணிருந்தா பைத்தியமாவா?
உட்காருங்க. புது மரப்புல எங்க மாமியாருக்கு கையை ஓடல காலை ஓடல துணி தூக்கி இடுப்பு சொருகின.
ஆ அப்படியா? என்ன பண்ணா?
அடையா நடக்க எங்க மாமியார் நடந்து நடக்கிறாங்க.
ஏன்டா பாவி? ஏன் எதுக்காக?
புத்தம் பரப்புல வேந்து வேந்து கவனிக்கிறாங்க.
உனக்கு டேய் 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 ஏய் ஆடங்கம்மா,
அடாடா வடை ஆத்துறதோ காப்பி சுட்டு போறதோ வடை ஆத்துறதோ காப்பி கை போட்டு
வடையை போய் ஆத்த முடியுமா? வடையை சுத்தி கொடுப்பாங்க, காப்பியை ஆத்தி கொடுப்பாங்க.
பழவாகை என்னென்ன பழவாகை தெரியுமா?
எப்படி?
அட வித விதமான பழவாகை. ஓ சலாட் அது ஒரு பழமா, அது ஒரு பழம் தான்.
ஏண்டா ஒரு ஆப்பிளி வச்சிருப்பாங்களா? ஒரு அண்ணாச்சி, ஒரு மாம்பழம்.
அதுக்கு மேல ஆ அந்த பழம் சாப்பிட்டா
என்னடா பையன் வச்சாப்பாவா? என்ன பையன்? டேய்
பழம் சாப்பிட்டா அதான் சாப்பிட்டா
சப்போட்டா. அந்த வேலை நீ செய்யாத, நாளை போட்டிருக்கிறேன். ஒரு ரெண்டு பேர் போதும், அந்த வேலை செய்யாத.
சப்போட்டா.
ஆ யா உனக்கு
அது மட்டும் இல்ல, தலைவாய் இலை போட்டாங்க. சாப்பாடு அப்பளம் கூட்டு பொருள் எல்லாம் வச்சாச்சம்மா.
ஆ என்னாச்சு?
இதெல்லாம் சாப்பிட்டு இலைய மடிக்கல போற அப்பதான் ஒரு பலகாரம் வச்சாங்க.
ஆ என்னடா பலகாரம்?
அதான் பம்பாய் பலகாரம். ஓ
ஏய், இது வரைக்கும் நான் கேள்விப்பட்டதே கிடையாது அப்படி ஒரு பலகாரத்தை.
பம்பாய் பழம் நீ கேள்விப்பட்டது இல்லையா?
ஆமாண்டா.
அட புண்ணாக்கு சொன்ன பையா.
யாரு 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 சொன்னாங்க?
பம்பாய் பலகாரம்னா கெவுர் வடை, வெல்லம், எள்ளு, மல்லாட்ட பயிறு இதெல்லாம் உரல் இடிச்சு ரெண்டு உண்டை பிடிச்சி இலையில வச்சாங்க.
ஆ ம் இடிச்சு உனக்கு
சார் இந்த சாப்பிட சாப்பிட்டு இந்த பம்பாய் பழம் சாப்பிட்ட பாரு, டேஸ்ட் டேஸ்ட் அப்படிப்பட்ட டேஸ்ட்.
ஆ என்னாச்சு? அப்படியா?
ஆ மாமியாருக்கு பழம் எடுத்துக்கிச்சு.
அப்படியா?
எனக்கு நைட்டு ஃபுல்லா தூக்கமே கிடையாது.
ஏன்
எனக்கு ஞாபகம் ஃபுல்லா அந்த பலகாரத்தை எனக்கு ஞாபகம்.
அப்படியா?
ஏன்னா நம்ம வந்ததுல அந்த திப்பி தான்.
ஆ
இந்த திப்பி எவ்வளவு டேஸ்ட் ஆகுதுன்னா இதனுடைய சார் எங்க இருக்கான்?
ஏ டேய், அந்த உரல்ல போட்டு இடிச்சாங்களே, அது உள்ள தானே இருக்கும்.
ஓ இட்டாங்க உரல். ஆ நல்ல நேரம் தள்ளி ஒரு நாலு மணி இருக்கும்.
என்ன பண்ண? ஆ
அப்படியே உரல தடவிக்கினே போனேன்.
ஏன்டா பாரு.
உரல கச்சுது, நல்லா தள்ளி விட்டு நல்லா நக்கு நக்கு நக்கிட்டு தலை தலை வரல.
ஆ ஆ ஏன்
மேல கல்ல ஓட்ட போய் தலை மாட்டிக்கிச்சு.
அப்படியா?
விடும்போது லகுவா விட்டேன், வெளி வரவு வர முடியல.
ஆ எடுக்க முடியல.
நான் நானு ஈர்த்து நடக்கிறேன். நான் நாலு கால பாசல் இல்ல பட்டு வேஸ்ட்ல வந்து போய் பிறந்த மேனியோட நான் நாலு கால பாசல்ல நான் எருமாடோட கடற்கரை.
எப்படியா? ஆ என்னாச்சு? ஆ
நான் நான் எருமாடோட கடற்கரை.
ஆடா எது மாடு? ஆ கட்டி வச்சது
எருமாடு கொட்டாவுல கட்டி வச்சுக்குது. எருமை கண்ணு குட்டி சின்ன மலை கட்டி வச்சுக்குது.
என்னாச்சு?
நான் தான் எருமாடோட கடற்கறேன்.
ஆ நினச்சுக்கணே
நான் தான் எருமாடு நினச்சிக்கின்னு அந்த சின்ன மலை கட்டி வச்சுக்கிற கண்ணு நான் படிச்சேன்.
என்ன பண்ணுச்ச?
ஆடா அது ஆறத்துக்குன்னு வந்து ஆடா அது பால் குடிக்காரு.
ஆ ஆடா பாரு, சும்மா வந்து நீ
அடா அடா அது பால் குடிச்சாலும் பரவாயில்லப்பா.
என்ன பண்ணுச்ச?
அதுல வந்து
ஏய், அப்படிதானே சாப்பிட்டான், அது அப்படிதான் சாப்பிட்டான்.
அது இடிக்கும் போதெல்லாம் எனக்கு உயிர் போய் உயிர் வரும்.
நீ என்ன பண்ண? ஆடா பாவி,
எங்க மாமியாருக்கு சாலை சுகம், கண்ணு சரியா தெரியாது.
அவன் என்ன பண்ணா? ஆ
யா சாலை காலையில மறுப்புல ஊருக்கு போறாரு.
ஆ
எங்க மாமியார் பாலை கண்ணு குடி குடிச்சு போதுன்னு எங்க மாமியார் சொம்புல தண்ணி எடுத்துக்கின்னு அப்படியே தடவிக்கின்னு வர்றாங்க.
ஆ என்ன செய்தான்? ஆ ஆ ஆமா
எங்க மாமியார் நான் தான் எருமாடோட கடைக்காரன். ஐயோ நான் தான் எருமாடை நினச்சிக்கின்னு அவங்க சொம்புல தண்ணி எடுத்துருந்தாங்கல்ல, அட அவங்க காம்பு கழுவ ஆரம்பிச்சிட்டாங்க.
நினச்சிக்கினேன். எப்படி? ஐயோ ஏய், சும்மா வந்தனே யாருமே கிடையாது.
யாரும் இல்லையா, நம்ம தானே இருக்கிறோம்.
ஆமா.
எங்க மாமியார் கை வைக்கும் போதெல்லாம் எனக்கு அப்படியே தெம்பாகுது.
என்னாச்சு? ஏய் ஏய்.
இது வெளியே தெரிஞ்சா பெரிய வம்பா போடும் பொழுது ஈத்து ஈத்து பார்த்தாங்க, பாலும் வரல, ஒரு வாழும் வரல.
ஆமா. என்னாச்சு? எங்கிருந்து வரான்?
ஆனா இந்த காம்பு தான் போதுங்க, அடுத்த காம்புல விட்டு போயினாங்க போற.
ஏ
எங்க மாமியாருக்கு சந்தேகமாயி போச்சு.
எப்படி?
என்னடா இது, நம்ம நேற்று பார்த்த மாட்டுக்கு நாலு காம்பு வந்தது, இன்னைக்கு பார்த்தா ஒரு காம்பு தான் இருக்குதுங்க.
ஆமா.
எங்க மாமியார்ல பெரிய சார்ஜ் பேட்டரி இருந்தது.
என்ன பண்ணா இருந்து?
எத்தனை இந்த அடிச்சு பார்த்தா நான் தான் புது மரம் புள்ள.
ஆ ஆடா பாவியே.
என்ன மரம் புள்ள, உனக்கு பாய் அங்க போட்டுக்கிறேன், நீ வாய் எங்க வீட்டுக்கு இருக்கிறாங்க.
ஆ ஆ
மழை காத்து காத்தோட மாமியார் வர தலையை விட்டா தலை மாட்டிக்கிச்சுன்னு பக்கத்துல போய் ஆச்சரிய கூட்டு வந்து மேலு கல்லு ஓட வச்சாதாங்க.
என்ன பண்ணாவா? ஆ ஆ ஆடா புரியுதா உனக்கு?
அங்க புஞ்ச போட்டா அங்க வைக்கிறேன். ஆ என்ன பண்றது, வண்டி நின்றுட்டு அங்க மலை மேல சாப்பாடு சொன்னாங்க.
ஆ
அங்க போய் சாப்பாடு உக்காந்து என்ன மாதிரி சாப்பாடு தெரியுமா?
நல்ல சாப்பாடு தான்
தடப்படலாம் சாப்பாடு, மீன் குழம்பு, மீன் வரவல், முட்டை, கோழிக்கறி, சாம்பார், ரசம், மோர், நல்லா ஒரு ஃபுல் கட்டு கட்டு அந்த வீட்டை நம்ம படுத்துனேன்.
சாப்பிட முடிஞ்சுதா? எதுதான் சாப்பிட்ட நீ? ஏ அப்படி.
மொத்த கனவு பழகுது.
டேய், இத வந்து கதையா சொல்றேன், நியாயமாது?
ஆ நான் தான் சொல்லிங்க அடக்கிறேன், நீ கேட்டுங்க அடக்கிறேன். பொண்ணாக்க சொன்ன பையா.
யார் புண்ணாக்கு சொன்னாங்க?
ஏய் யாராமா டேய், ஏய் யாராமா டேய்,
டேய்
எங்கடா போடு போடும் போடும்.
டேய், இந்த பாதாள கோட்டை ஆளக்கூடிய மாயாசுதன் அவனுடைய தம்பி அனலாசுதன் ஒரு குகைக்குள்ளே இரண்டு சிங்கமாக வாழ்ந்து வருகின்றோம்.
ஆமா, மாயாசுரன் அனலாசுர உலகத்துக்கே கண் கண்ட கடவுள் யாரு கேட்டா நீயும் உங்க அண்ணன் தான்.
ஆமாண்டா. அப்படி இருக்க இந்த உலகத்துல கிடையாது.
உங்களுக்கு நிகர் யாருமே கிடையாது. நாங்க ரெண்டு பேர் தான்.
டேய், அப்படி சொல்லி யார் சந்திக்க வேண்டாம்.
காவல்ல ஜாகிரதையா அண்ணன் பார்க்கணும். தலைவா.
ஓடி வா.